ஹரே கிருஷ்ணா. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நிதி நாமினே. ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில் கிருஷ்ணனுடைய லீலைகளுடைய வர்ணனை ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுதான் கிருஷ்ண அமிர்தம்ன்ற தலைப்பில் அமிர்தமாக நம்ம பருகலாமே அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரு சின்ன குறிக்கோள். அதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது பத்தாவது அத்தியாயம், பத்தாவது ஸ்கந்தம், பத்தாவது அத்தியாயம். நான் முதலே முடி போன முந்தின தடவை சொல்லும் போது சொன்னோம், நலக்குவேரா மணிக்ரீவான்னு இரண்டு பேர். இரண்டு பேரும் அவங்க என்ன பண்ணாங்க, என்ன தவறு செய்தார்கள், அந்த தவறின் காரணமாக நாரத முனி அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தார், அந்த தண்டனையினுடைய இதிலிருந்து யார் அவருக்கு விமோக்ஷனம் கொடுக்கார் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம். முதல்ல பார்க்க போகிறோம். முதல்ல கிருஷ்ணருடைய ஒரு ஊந்துதலின் பேரால் அவருடைய கருணையினுடைய வெளிப்பாடாக மரமாக இருந்து கொண்டிருந்த நபர்கள் எப்படி அவங்களுக்கு விமோக்ஷனம் கிடைத்து கிருஷ்ணரை வணங்கி அப்புறம் வாசஸ்தலமான எல்லாவற்றுக்கும் அவஸ்தலம் எப்படி போகிறாங்கன்றதை பார்த்தோம் போன அத்தியாயத்தில். அது என்ன நடந்தது, அதனுடைய ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். நலக்குவேரா மணிகிரீவான்னு இரண்டு பேரும் குபேரனுடைய மகன்கள். குபேரன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எல்லா விதமான தேவர்களுடைய அவர் தான் வந்து ட்ரெஷரர். ட்ரெஷரர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பொருளாளர். எல்லா விதமான சொத்துக்களையும் பேணி பாதுகாத்து அதையெல்லாம் சரியாக பராமரிக்கக்கூடிய நபர் தான் குபேரன். அப்போ குபேரனுக்கு இரண்டு மகன்கள், நலக்குவேரா மணிகிரீவான். இரண்டு நபர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்க்குறோம், சிவனுடைய மிக மிகச்சிறந்த பக்தர்கள் அவங்க. ருத்ரஸ்யா அனுச்சரோ பூத்வா. ருத்ரஸ்யா அனுச்சரோ பூத்வானா என்ன, ருத் ருத்ரனை வந்து அனுசரித்து பூதிச்சு அவங்களை பூஜித்தனால அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. ருத்ரஸ்யா அனுச்சரோ பூத்வா, அந்த ஆத்மாவிற்கு ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கப்பட்டிருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குபேரனுடைய சொத்தினுடைய மதிப்புலாம் நமக்கு வந்து எண்ணிலடங்காதது. அவ்வளவு விதமான எல்லா பிரபஞ்சத்தினுடைய அனைத்து விதமான சொத்துக்களும் எல்லா விதமான செல்வங்களும் குபேரன் தான் அதற்கு எஜமானன். அடிக்கடி பார்ப்போம், எப்பொழுது ஒரு செல்வந்தருடைய வீட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா அவனுடைய பசங்க எல்லாருமே எப்பொழுதும் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்திற்கு தங்களை நிர்பந்தப்படுத்திக் கொள்வார்கள். ஏன்னா வந்து செல்வம் பார்த்தாச்சு, உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டில் எக்கச்சக்கமான செல்வம் இருக்குது, அந்த செல்வத்தை எல்லாம் எப்படி தவறாக பராமரிப்பது, ஏதாவது பெண்ணிலையோ அல்லது வந்து போதையிலேயோ அல்லது சகாத வஸ்துக்களிலோ அல்லது வந்து சூதாடுவதிலோ இந்த மாதிரி இடங்கள்லாம் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். இன்றைக்கும் பார்க்கிறோம், செல்வந்தருடைய பசங்க எல்லாரும் வந்து ஏன் வந்து சீரழிந்து போய் எக்கச்சக்கமான தவறான விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கி பார்க்கிறோம்.
நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி போய் செல்வத்தை பகவானிடம் கேட்கிறோம். இன்றைக்கி பார்க்கிறோம், கோயிலுக்கு போகக்கூடிய கூட்டம் அதிகமாகி கொண்டு தான் இருக்குது. கோயிலுக்கு போய் யார் வந்து என்னை பக்தியில் ஈடுபடுத்துன்னு யார் கேட்குறா? யாரும் கேட்கறது இல்லை. கோயிலுக்கு போய் கேட்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் எப்படி, எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு செல்வத்தை கொடு, எனக்கு பதவியை கொடு, எனக்கு நல்ல மனைவியை கொடு, நல்ல பசங்களை கொடு, என் பசங்களுக்கு விசாவை வாங்கி கொடு, என் பசங்க போய் வெளிநாட்டில் தங்கட்டும், எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும், நல்ல பணம் சம்பாதிக்கட்டும், நான் நான்கு வீடு கட்டட்டும், ஐந்து கார்கள் வாங்கலாம், பலவிதமான செல்வங்களை சேர்த்து வைக்கட்டும். எல்லாமே நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்குது அப்படின்னா, மறுபடியும் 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 வேண்டும் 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 வேண்டும்னு பகவானிடம் போய் வினவி கொண்டே இருக்கோம் நம்ம எல்லாருமே. குந்தி மகாராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜென்ம ஐஸ்வர்ய சதஸ்ருபிகி ஏதமான மதப்புமான் ந அருகதி அவிதாத்தும்பை ஸ்வாமகிஞ்சன கோச்சரம். என்ன அற்புதமான ஸ்லோகம். ஜென்ம ஐஸ்வர்ய ஸ்ருதி ஸ்ரீபிகி, யார் ஒருத்தனுக்கு நல்ல பிறப்பு, அற்புதமான செல்வம், ஐஸ்வர்யம், ஸ்ருதா ஸ்ருதா அப்படின்னா நல்ல கேள்வி செல்வம், நல்ல அறிவு, ஸ்ரீபிகி நல்ல அழகு, இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஏதமான மதப்புமான், மதம் பிடித்த யானை போல் ஆகிவிடுவார்களாம். பார்க்கிறோமே, நான் தான் கற்றறிந்தவன், நான் தான் செல்வந்தன், நான் தான் அழகு மிக்கவன். இன்னைக்கு பார்க்கிறோம் செலிபிரிட்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவங்களாம் இருக்கக்கூடிய அகங்காரத்தை பார்க்கிறோமே. ஏதமான மதப்புமான் குந்தி தேவி சொல்றாங்க பாகவதத்துல, மதம் பிடித்த யானையை போல மாறுகின்றார்களாம் அவன் எல்லாருமே. ந அருகதி அவிதாத்தும்பை, அவங்களுக்கு எந்த விதமான அருகதியும் வருவதில்லை. என்ன அருகதி? துவாமகிஞ்சன கோச்சரம்னு கிருஷ்ணர்ட்ட சொல்றாங்க. உங்களிடம் சரணடையக்கூடிய கோச்சரம், உங்களுடைய சரணடையக்கூடிய நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கும் பார்க்கிறோம், செல்வந்தர்களால் பக்தி எடுத்துக்கொள்ள முடியல, செல்வந்தர்களால் கோயிலுக்கு வர முடியல. செல்வந்தர்கள் கோயிலுக்கு வந்தா கூட தங்களை வெளிப்படுத்தவே வராங்க. நான் ஒரு பெரிய செல்வந்தன், எனக்கு விஐபி ட்ரீட்மெண்ட் வேணும், எனக்கு வந்து பகவானை காக்க வையுங்கள், நான் வந்தால் பகவான் காத்திருக்க வேண்டும். அப்ப இதுதான் அவங்களுடைய சிந்தனையா இருக்கு. இதே தான் இன்னைக்கும் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, இந்த நலக்குவேராவும் மணிகிரிவாவும் தங்களுடைய செல்வந்தத்தினுடைய வெளிப்பாட்டை காட்டுவதற்காக அனுபவிக்க வேண்டும்ன்ற எண்ணத்துல மண்டாக்கினின்னு சொல்லக்கூடிய அந்த நம்ம கைலாச மலையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம், அது ரொம்ப அற்புதமான இடம், மண்டாக்கினி கங்கைன்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அற்புதமான குளத்துல, நல்ல வாசனை திரவியங்கள் மிக்க அந்த குளத்துல சில பெண்களோடு அவங்க வந்து உலாவி கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் இன்பமயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்னு சொல்லலாம். அதில் என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல அனைத்து விதமான நபர்களும், அந்த பெண்களாக இருக்கட்டும், இந்த இரண்டு பேராக இருக்கட்டும், பல பெண்களுடன் வந்து உல்லாசமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எப்படி வந்து ஒரு பல பெண் யானைகளுக்கு மத்தியில் ஒரு யான் யானை வந்து அனுபவிக்குமோ, அதே போல அவர்கள் வந்து தன்னுடைய செல்வத்தினுடைய வெளிப்பாடின் காரணமாக அனுபவிக்கும் மனோபாவத்துடன் இருந்து கொண்டிருந்தார்கள்ன்ற விஷயத்தை பார்க்கிறோம். அதுவும் எப்படி ஆடைகளே இல்லாமல் ஆடைகளே இல்லாமல் இன்னைக்கு பார்க்கிறோம், நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். மேற்கத்திய கலாச்சாரமாக இருக்கட்டும், இந்தியாவிலும் சரி, ஆடைகள் அணிவது அப்படின்றது ஒரு மனிதனுடைய கலாச்சாரம்.
மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மிருகம்தான் உடலில் ஆடை இல்லாமல் ரோட்டிலேயே பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கும். மனிதன்றவன் எப்படி அப்படின்னா கட்டுப்பாடு உள்ள விதிகளுக்கு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மனிதன் தான் மனிதன். தர்மம் ஹீன பசுபிர் சமானாம்னு சாஸ்திரம் சொல்லுகின்றது. தர்மம் இல்லாமல் வாழக்கூடிய பசுதான் மனிதன் தான் பசு. அப்ப என்ன அர்த்தம்? நமக்கு தர்மம் இல்லை, கலாச்சாரம் இல்லை, எப்படி வாழ வேண்டும் என்று தெரியலை அப்படின்னா நாமளும் பசுதான், நாமளும் ஒரு மிருகம்தான். அப்ப மிருகம் போல இந்த மணிக்குருவர தலை அந்த இரண்டு பேரும் வந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த வழியில நாரதர் வர்றார். நாரத முனிவர் வந்த உடனே அங்க இருந்த பெண்கள்லாம் வந்து சங்கோஜப்பட்டு அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக தன்னுடைய ஆடை எடுத்து அணிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே. ஆனா இந்த இரண்டு பேரும் மத மதுவினுடைய போதையில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும்ன்ற எண்ணமே தோன்றல. மிகப்பெரிய இவர் வந்திருக்கார், முனிவர் வந்திருக்காருங்க, அவருக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்த வேண்டும், சாதுக்கு மரியாதை செலுத்த வேண்டும்ன்ற எண்ணமே அவங்களுக்கு தோணலை. அப்ப நாரதருக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் வருது. இந்த மாதிரி வந்து தன்னுடைய இந்த இந்த ரெண்டு ஆத்மாக்களும் வந்து எப்பொழுது தன்னுடைய சுயநினைவை அடைவார்கள், சுயநினைவே அறியாமல் இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றார்களே அப்படின்ற ஒரு ஒரு மனக்கசிவு தான் அவருக்கு. அவருக்கு அந்த மனக்கசப்பு, என்னப்பா இப்படியாய் போச்சு, இந்த ரெண்டு ஆத்மாக்களும் இவ்வளோ ஒரு மோசமான நிலையில இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பண்ணுவது அப்படின்னு யோசிக்கிறார் அவர். இதுதான் வந்து பக்தருடைய நினைப்பு. பக்தர்கள் எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, எனக்கு இவன் மரியாதையை செலுத்தவில்லை, அவனுக்கு நான் ஏதாவது பாடம் புகுட்டுவேன்னு நினைக்க மாட்டாங்க. அந்த ஆத்மாக்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க, அந்த ஆத்மாக்களுக்கு நாம் ஏதாவது ஒரு வழிவகுக்க முடியாதா அப்படின்னு யோசிக்கக்கூடியதான் பக்தர்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் பாருங்க. மற்றவன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு மரியாதை செலுத்தவில்லை நீ அப்படின்னு சொல்லி அகங்காரம் அடைவார்கள். ஆனால் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு மரியாதை செலுத்துவது முக்கியம் இல்லை, ஆனால் உன்னுடைய பாதை தவறாக இருக்கு, நீ வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய், எப்படி நீ வாழ்க்கையில் மேலாக வரப்போறாய் அப்படின்ற விஷயத்தை நீ யோசிக்க வேண்டுமே அப்படின்னு உனக்காக அவர்கள் யோசிப்பார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப அவர் யோசிக்கிறார், எப்படி பண்ண போறாங்க, இவங்களை எப்படி நம்ம பாதுகாப்பது அப்படின்னு யோசிக்கின்றார் அவர். அதே மாதிரி இப்போ இதான் நம்ம வாழ்க்கையிலையும் பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து செல்வந்தர்களுடைய நினைப்பு அப்படித்தான் இருக்கு. நமக்கு செல்வம் வந்தாச்சு, எனக்கு அழிவே இல்லை, எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பேன், என்னுடைய வாழ்க்கையை நூறு வருடம் ஐநூறு வருடம் வாழ போறேன் அப்படின்ற எண்ணத்துல வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனாலும் என்ன ஆகும், நம்ம அடுத்த பிறவியில நாம் என்ன பண்ண போறோம், ஒரு மலத்தில் இருக்கக்கூடிய புழுவாக கூட பறக்கலாம். இன்னைக்கு செல்வந்தன் மிகப்பெரிய ஆள், அடுத்த பிறவியில் எப்படி இருக்க போறோம், ஒரு மலத்தில் இருக்கக்கூடிய புழுவாக பிறக்க போறோம். என்ன பிரயோஜனம்? நாம் சொல்ல முடியுமா? அந்த புழு போய் சொல்ல முடியுமா, நான் போன பிறவியில வந்து அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்தேன், என்ன பிரயோஜனம்? நான் போன பிறவியில செல்வந்தனாக வாழ்ந்தேன், என்ன பிரயோஜனம்? நான் போன பிறவியில இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருந்தேன், என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப இந்த தற்காலிகமான உடலை எப்படி அனுபவிப்பதுன்னு யோசிக்காம என்ன பண்ணணும், ஆத்மாவை எப்படி திருப்திப்படுத்துவது, ஆத்மார்த்தமான விஷயங்கள் எப்படி செயல்படுவது அப்படின்ற விஷயங்களில் நாம் ஈடுபட வேண்டும். அப்போ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அவர் உடனே அவருக்கு சொல்றாரு, அவருக்கு சாபத்தை கொடுக்கிறார். அப்போ என்ன சாபம் அப்படின்னா, அவர் என்ன சாபம் கொடுக்கிறார், இது வந்து நீங்க வந்து இரண்டு மரங்களாக மாறுவீர்கள்.
சாஸ்திரம் என்ன சொல்கின்றது அப்படின்னா, யார் ஒருத்தங்க தங்களுடைய உடலை காட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து என்ன சாபம் தெரியுமா? மரங்களாக தான் அடுத்த பிறவியில் பிறப்பாங்க. நீங்கள் மரங்கள்லாம் பார்க்கிறோம், பல ஆயிரம் வருஷம் பல நூறு வருஷங்களாக அப்படியே நின்று கொண்டே இருக்கு, உடலை காட்டிக்கொண்டு. நீங்கள் பார்க்கணும், நிறைய பேர் வந்து உடலை காட்டுவதிலே முக்கிய முக்கியமாக இருக்காங்க, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மிக துரதிருஷ்டவசமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த பிறவியில் மரங்களாக பிறக்க போகிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு செல்வந்தன் தான் வந்து எப்படி யோசிப்பான் அப்படின்னா, எனக்கு எந்த விதமான தடங்களும் இல்லை அப்படின்னு யோசிப்பான். ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒரு ஏழை எப்படி யோசிப்பான்? எனக்கு வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, என்ன பண்ணுவேன்னு தெரியல, என்னுடைய வாழ்க்கையினுடைய கர்ம வினையின் காரணமாக நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன், எப்படி என் வாழ்க்கையை நான் சரி செய்வது, எப்படி அட்லீஸ்ட் நான் வந்து அடுத்த பிறவியிலேயாவது பகவானுடைய வாசஸ்தலத்தை அடைவது, எப்படி அவருக்கு வந்து நான் திருப்திப்படுத்துவது அப்படின்னு வாழ்க்கையை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயமாவது ஏழையோட மனசுல வரும், செல்வந்தருடைய மனசுல வரவே வராது. அதான் மிக முக்கியமான விஷயம். சாஸ்திரம் என்ன சொல்லுகின்றது அப்படின்னா, நமக்கு செல்வம் கிடைத்தாலும் சரி, வாலண்டரி ரிசன்மெண்ட் சொல். வாலண்டரி ரிசன்மெண்ட்னா என்ன? நாமளே முன் வந்து நம்முடைய செல்வங்களை கொடுத்து நாம வந்து ச துறவி வாழ்க்கை எடுக்கணும். அதுதான் மிகச்சிறந்த விஷயம். இன்னைக்கு பார்க்கிறோம், நிறைய ஜெயின் முனிகள்லாம் பண்றாங்க, பலாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்கள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா வாழ்க்கையும் விட்டு விட்டு நாமளும் துறவியாக மாற வேண்டும்னு வராங்க. நம்மளுடைய இயக்கத்திலையும் பார்க்கிறோம், இஸ்கான் இயக்கத்திலையும் எக்கச்சக்கமான செல்வந்தர்கள், எக்கச்சக்கமான விஷயத்தில் வந்து வேரூன்றி வாழ்ந்த நபர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, தேவையில்லை, இந்த பௌதிக விஷயம் தேவையில்லை, நாம் வந்து பகவானிடம் சரணடைய வேண்டும், பகவானுடைய சேவையில் ஈடுபட வேண்டும்ன்ற எண்ணத்துல வந்து சேர்றாங்க அவங்க. அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் வாழ்க்கையில, இதை பிராமணர்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து வேத கலாச்சாரத்தை பார்க்கிறோம். பிராமணர்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? பிரம்ம ஜானேதி இது பிராமண. நாம வந்து எந்த பிறப்பிலாம் எடுத்துருக்கலாம். நாம வந்து கீழ்த்தரமான ஜாதியில பிறந்திருக்கலாம், அல்லது வேற ஜாதியில பிறந்திருக்கலாம், ஆணாக பிறந்திருக்கலாம், பெண்ணாக பிறந்திருக்கலாம், செல்வந்தராக பிறந்திருக்கலாம், ஏழையாக பிறந்திருக்கலாம், எப்படின்னா பிறந்திருக்கலாம். பிரம்ம ஜானேதி, பிரம்மனை பற்றி தெரிய வேண்டும், கிருஷ்ணரை பற்றி தெரிய வேண்டும்ன்ற ஆவல் இருந்தாலே அவன் பிராமணனாக மாறிவிடுகின்றான். அப்ப அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்படி பகவானை அடைவதுன்ற விஷயத்துல தான் ஆர்வம் செலுத்த வேண்டும். செல்வந்தர்கள் என்ன பண்றாங்க இன்னைக்கு பார்க்கிறோம், என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் அனைவரும் ஓடிக்கொண்டுதான் இருக்கார்கள் இல்லையா? எல்லாரும் ஓடிக்கிறாங்க. இரண்டு இரண்டு விதமான நபர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் வாழ்க்கையில. ஒரு நபர் என்ன பண்றார், தன்னுடைய வய வய நம்முடைய வயிற்றை நிரப்புவதற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றார். இன்னொரு நபர் என்ன பண்றார், வயிற்றை குறைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கார். அவ்வளவுதான் வித்தியாசம். நிறைய செல்வம் வந்தாச்சு, நிறைய அனுபவிச்சாச்சு, நாற்பது வயது ஐம்பது வயது ஆனதுக்கப்புறம் எல்லா உபாதைகளும் வரப்போகுது. எல்லா உபாதைகளையும் குறைப்பதற்கு டாக்டர் என்ன சொல்லுவார், தினம் காலைல ஓடுங்கன்பர். அப்போ ஓடி தன்னுடைய வயிற்றை குறைச்சி கொண்டிருக்கும். ஒரு ஏழை என்ன பண்றான், தினம் ஓடிக்கொண்டிருக்கான், செயல்பட்டு கொண்டிருக்கான். ஏன்? அவன் இன்னைக்கு உழைத்தால் தான் வயிற்றை நிரப்ப முடியும்.
அப்போ செல்வந்தனாக பிறப்பது வந்து அவ்வளவு வந்து நல்ல விஷயமே கிடையாதுன்னு குந்தி தேவி சொல்கிறாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம் மணிகிரீவா சுயகிரீவாள் நலக்குவேரா மணிகிரீவாவுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். செல்வம் வந்தது, செல்வம் வந்ததும் அந்த ஏதமான மதப்புமான் அந்த அகங்காரம் வந்தது. அந்த அகங்காரம் வந்ததின் காரணமாக அடுத்தவர்களை வந்து ஏளனம் செய்யக்கூடிய மனோபாவம் வந்தது, சாபமும் வந்தது. அப்போ இதுதான் விஷயம். என்ன அப்படின்னா, நாம பகவானிடம் எப்படி வேண்டணும்? எனக்கு செல்வம் தேவையில்லை, ந தனம் ந ஜனம் ந ஸ்திரீம் ந கவிதாம் ந சங்கரீம். இதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். எனக்கு தனம் வேண்டாம், எனக்கு பெண்கள் வேண்டாம், எனக்கு எந்த விதமான எல்லா விதமான சௌரியங்களும் வேண்டாம். மம ஜென்மனி ஜென்மனி பவதாத் பக்திர் மகேஸ்வரி. நான் எப்பொழுதும் ஜென்மம் ஜென்மமாக ஜென்மம் ஜென்மமாக உனக்கு பக்தனாக வாழ்ந்து விட்டு போகின்றேன். அதுதான் எனக்கு வேண்டும். அதுதான் நம்மளுடைய மனோபாவம் இருக்கணும். செல்வத்தை நோக்கி பகவானிடம் செல்ல வேண்டாம். அதுதான் போனார் யாரு? துருவ மகாராஜா. எனக்கு ராஜாங்கம் வேண்டும்னு சொல்லி சென்றார். ஆனால் என்ன சொன்னார்? பகவானை பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து உடைந்த கண்ணாடியை தேடி வந்துட்டேனே உங்களை நோக்கி. உடைந்த கண்ணாடிகள் யாராவது கே கேட்பாங்களா? அதான் கேட்க போனார் பகவான்ட்டு. பகவானை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு எதுவுமே தேவையில்லை, உங்களுடைய பக்தனாக வாழ்ந்தாலே போதும் அப்படின்னு வேண்டிக் கொண்டார் துருவ மகாராஜா, ஐந்து வயது சிறுவன். நாமும் அதே விஷயங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். பகவானிடம் போய் உன்னுடைய பக்தனாக எப்பொழுதும் இருக்கத்தான் ஆசைப்படுகின்றேன்னு வேண்டினோம் என்றால் பகவான் பூரிப்பு அடைவார். நமக்கு அனைத்து விதமான சௌகரியங்களையும் அவரே கொடுப்பார். ஹரே கிருஷ்ணா.